ஒரு வயதிலிருந்து குறிப்பாக விவரம் தெரிஞ்சு பாலர்கள குழந்தைகளாக இல்லாமல் ஒரு இறந்து போனவர்களை எல்லாம் கன்னின்னு தான் அழைப்பாங்க. இயற்கையான மரணங்கள் இருபத்தஞ்சி முப்பது வயசுக்குள்ளார இறந்து போன ஆண்களை கூட கன்னி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த kanni valipadu என்பது நம்ம குடும்பத்தில் குலத்தில் உள்ளவர்களுடைய வழிபாட்டை சொல்லக்கூடியது. அப்போ அதை நாம் செய்து கொண்டு வரணும். எப்படி செய்தல் அப்படின்னா, இது ஆடி அமாவாசை, தை அமாவாசை, அதற்கப்புறம் முக்கியமான ஆடி பதினெட்டு, மகா சிவராத்திரி, இப்படிப்பட்ட காலங்களில் எல்லாம் அந்த வழிபாடை செய்வாங்க. ஒரு திருமணத்துக்கு பார்க்குறோம், ஒரு குழந்தை பாக்கியம் தள்ளி தள்ளி போகுது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அப்போ என்னன்னு ஏதாவது குறைகள் ஏதாவது இருக்கான்னு பார்த்தா இறந்தவர்களுடைய ஆன்மாவானது சாந்தி அடையாமல் இருக்கும். இந்த kanni valipadu அப்படிங்கும் போது குடும்பத்தில் இறந்து போனவர்கள் பிறகு கூட அவர்கள் நம்மை சுற்றி சுற்றி வருவார்கள். நிறைய குடும்பங்களில் பொறுத்தளவில் இப்படி சின்ன வயசுலேயே இறந்து போகிறாங்க. அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு உரிய காலத்தில் குழந்தை பாக்கியம், படிப்பு, வேலைவாய்ப்பு, கல்யாணம், குழந்தை அப்படி எல்லாத்தையும் கொடுத்து அந்த குடும்பத்தை அப்படியே ஐஸ்வர்யமாக இருக்கும். வணக்கம் நேயர்களே, உங்களை ஒரு வித்தியாசமான தலைப்போடு சந்திக்கிறேன். நிறைய பேர்கள் கன்னி பூஜை, kanni valipadu என்பதை பற்றி சொல்லுங்கள் என்று நிறைய கேட்குறாங்க. கன்னியர்கள் இருவர் நீங்க கருணைவாரிதியை போற்றி, என்னிரு கண்ணே கண்ணுள் இருக்கும் மாமணியே போற்றி. அதாவது ஒரு ஒரு வயதிலிருந்து குறிப்பாக விவரம் தெரிஞ்சு பாலர்கள குழந்தைகளாக இல்லாமல் ஒரு இறந்து போனவர்களை எல்லாம் kanni valipadu தான், கன்னின்னு தான் அழைப்பாங்க. ஒரு இருபத்தி நாலு வயசு இருபத்தஞ்சி வயசு ஆகுது, ஒரு ஆணோ பெண்ணோ இறந்துடுறாங்க. ஒன்று நோய் கொண்டு போய் இறக்கலாம், இல்லை என்றால் மரண ஒரு வியாதி வந்து அதில் இறந்து போகலாம். அப்படி இந்த இயற்கையான மரணங்கள் இருபத்தஞ்சி முப்பது வயசுக்குள்ளார இறந்து போன ஆண்களை கூட கன்னி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த kanni valipadu என்பது நம்ம குடும்பத்தில் குலத்தில் உள்ளவர்களுடைய வழிபாட்டை சொல்லக்கூடியது. அப்போ அதை நாம் செய்து கொண்டு வரணும். எப்படி செய்தல் அப்படின்னா, இது ஆடி அமாவாசை, தை அமாவாசை, அதற்கப்புறம் முக்கியமான ஆடி பதினெட்டு, மகா சிவராத்திரி, இப்படிப்பட்ட காலங்களில் எல்லாம் அந்த வழிபாடை செய்வாங்க. அப்போ இந்த kanni valipadu அப்படிங்கும்போது குடும்பத்தில் இறந்து போனவர்கள் அவர்கள் வந்து எவ்வளவு காலம் வாழணுமோ அவ்வளோ காலம் வாழ்வார்கள். ஆனால் இறப்பிற்கு பிறகு கூட அவர்கள் நம்மை சுற்றி சுற்றி வருவார்கள். நிறைய குடும்பங்களில் பொறுத்தளவில் இப்படி சின்ன வயசுலேயே இறந்து போகிறாங்க. அண்ணன் இறந்து போயிருப்பான், இல்லை தம்பி இறந்து போயிருப்பான், இல்லை தங்கச்சி இறந்துருக்கும், அக்கா இறந்துருக்கும். இதெல்லாம் குறைகளாக குற்றங்களா என்றால் இல்லை. இது எல்லா குடும்பத்திலையும் இயற்கையாக நடக்கிறது. ஆனால் ஒரு திருமண யோகம், ஒரு திருமணத்துக்கு பார்க்குறோம், ஒரு குழந்தை பாக்கியம் தள்ளி தள்ளி போகுது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அப்போ என்னன்னு ஏதாவது குறைகள் ஏதாவது இருக்கான்னு பார்த்தா இறந்தவர்களுடைய ஆன்மாவானது சாந்தி அடையாமல் இருக்கும். அப்போ அவங்க குடும்பத்தில் ஏதாவது இந்த புதன் என்கிற கிரகம் ராகு கேதுக்களோடு சேர்ந்தாலும் செவ்வாய் சனியுடன் சேர்ந்தாலும் அது கன்னி குற்றம் என்று சொல்வார்கள். அப்போ இந்த புதன் என்றால் இளமை உள்ளவன், சிறியவர் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த புதன் ஏதோ ஒரு கிரகங்களினால் மாந்தியினால் பாதிக்கப்பட்டாலோ, ராகுவோட பாதிக்கப்பட்டாலோ, இல்லை ராகு செவ்வாய் சேர்ந்து மாந்தி ஒரு சேர பார்த்தாலோ, புதனை பார்த்தாலோ, இதெல்லாம் இந்த kanni vazhipadu-ன்னு வந்துடும். மொத்தத்தில் kanni valipadu செய்வாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் செய்ய மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க, விடுபட்டு போயிடும். அப்போ அதுக்கு என்ன வழி செய்யலான்னா, அந்த குடும்பத்தில் காலத்தோடு நடைபெற வேண்டிய நல்ல மங்கள காரியங்கள் நடக்காமல் தள்ளிக்கிட்டே போகும். இப்படி தள்ளிக்கிட்டே போகும்போது என்ன செய்யும், எல்லோரும் வர்றவங்களாம் சொல்கிறாங்க kanni valipadu இருக்குது, இந்த வீட்டில் கன்னி இருக்குது, பத்து வயசுக்குள்ளே இருக்குது, குட்டப்பாவாடை போட்ட பிள்ளை, வீட்டுக்குள்ளார கொலுசு சத்தம் கேட்கும். அப்போ இந்த கன்னி தெய்வங்கள் வந்து நம்ம குடும்பத்துக்குள்ளார பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே ஒரு சண்டை வரும். வீட்டுக்குள்ளார யாரோ நடமாட்டம் இருக்கிற மாதிரியே தெரியும். விளக்கு பொருத்தி வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு நல்ல பத்தியே வாடை இருக்காது, ஆனால் நல்லா வாடை வரும். இந்த மாதிரிலாம் நிறைய வரும். அப்போ சில நேரத்தில் காரணமே இல்லாமல் நமக்கு ஒரு கவலை, ஒரு அழு, இதெல்லாம் வரும். மொத்தத்தில் நம்மளுடைய டிஎன்ஏ தான், நம்மளுடைய உணர்வுகள் தான். நம்மளை மாதிரியே வாழ வேண்டியது சிறு வயசுல இறந்துருச்சு. ஆனால் அது என்ன செய்யும் அப்படின்னா அதனுடைய நிறைவேறாத ஆசை இருக்கும். இவங்க எல்லாருமே போக மாட்டாங்க, மேல் உலகம் போக மாட்டாங்க, போக முடியாது. ஏன்னா குறைவான ஆயுளில் வாழ்ந்தவங்க என்ன செய்ய முடியும்? அப்போ அவங்கள நம்ம ஃபோட்டோவை வச்சு கும்பிடுவோம். அந்த காலத்தில் ஃபோட்டோ கிடையாது, இரநூறு முந்நூறு வருஷத்துக்குலாம் ஃபோட்டோ கிடையாது. ஃபோட்டோ எடுத்தாலே ஆயில் அழிஞ்சிருன்றுவாங்க. அப்போ அவங்கள நினச்சிக்கிட்டு ஒரு மாடாக்குழியில் ஒரு விளக்கு ஏற்றுவாங்க, ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. அப்புறம் அந்த காலத்தில் கண்ணியை வீட்டுக்குள்ளே அழைத்தல்பாங்க. சில நேரம் வெளியவே நின்று அழுகுது, சங்கடப்பட்டுக்கிட்டே இருக்குது, வீட்டுக்குள்ளே வர முடியல, யாருமே நினைக்க மாட்றாங்கன்னுவாங்க. இது இன்றைக்கு வரைக்கும் இந்த பாரத தேசத்துக்குள்ளார இருக்கத்தான் செய்யுது. அப்போ இந்த கண்ணீரை வந்து வீட்டுக்குள்ளார அழைச்சி கொண்டு வரணும் அப்படின்னா ரொம்ப சிரத்தையாக இருக்கும். என் பொண்ணு பதினாலு வயசு தான் இறந்து போச்சு, அது என் கனவுல வரலை, எங்கள் சொந்தக்காரங்க பொண்ணு பெரியப்பா மக அவகிட்ட போய் கனவுல போய் சொல்லுது. அவள் அழுதுகிட்டு சித்தி சித்தி இப்படி வந்தால் நான் பார்த்தேன், இப்படி இருக்குது, என்னடி சொன்னான்னு இப்படி நினைக்கும். அப்போ யாருடைய கனவுலலாம் வர்றாங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு பௌதீகமான ஒரு அரூபமான உடலோ உணர்வுகளோ சக்திகளோ பரிமாற்றங்களோ இல்லாமல் வர முடியாது இல்லையா? கனவுல வருதுன்னா அவங்க நினைக்கக்கூட இல்லை, திடீர்னு அதை பற்றியே நினைக்கலை, அவங்க கனவுல வர்றாங்க. என்ன காரணம்? யார் மேலே அவங்க வாழும் பொழுது அளவுக்கு அதிகமான அன்பு பாசம் இருந்ததோ அவங்கக்கிட்ட போய் சொல்லுவாங்க. அப்போ உடனே நாலும் தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்பாங்க, என்ன செய்கிறது, அப்புறம் நான் என்ன செய்யட்டும், நான் என்ன பண்ணட்டும், என்னட்ட என்ன என்ன செய்யட்டும்னு தவிப்பாங்க. யார்கிட்ட போய் இதை கேட்கறது? இப்படி நிறைய பேர் உளவியல் ரீதியாக மன ரீதியாக வெதும்பி போய் கிடப்பாங்க. நல்லா கவனிச்சிங்கன்னா அந்த பெற்றவளுக்கு தான் பிள்ளையினுடைய அருமை நல்லா தெரியும். அப்போ இதுக்கு பலரும் பல விதமாக சொல்கிறாங்க. முன்னோர்கள் என்ன சொல்கிறாங்கன்னார் அப்படின்னா, ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மாலை வேளையில் சு ராகு காலம்லாம் மறைஞ்ச பிறகு வாசலில் தண்ணி தெளித்து கோலமெல்லாம் போட்டு பசுஞ்சாணம் போட்டு மொழுகி விளக்கெல்லாம் நிறைய ஏற்றி வீடில் நல்லா மல்லிகைப்பூ போட்டு குத்து விளக்கு ஏற்றி அந்த வச்சு அந்த தேவதையை வாங்கன்னு கூப்பிடுவாங்க. நூல் கட்டி இழுப்பாங்க. வாசலில் ஒரு விளக்கை பொருத்தி வைப்பாங்க. அந்த விளக்கு அணையாமல் ஆடிக்கிட்டே இருக்குன்னா அது வந்துருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அதை அப்படியே சாம்பிராணி ஊதுபத்திலாம் நிறைய காட்டி அப்படியே கூப்பிடுவாங்க. அப்போ வெளியிலேருந்து விளக்கு அப்படியே ஏற்றி அந்த கன்னி மூலை வரையிலும் கொண்டுட்டு போவாங்க. அங்கே கொண்டு போய் வச்சு இது பண்ணுவாங்க. அப்புறம் நீ வந்துட்டே அங்கே தங்கிருன்னொடனே அதுக்கு குழந்தைகளை, என்ன வயசு குழந்தை, சின்ன வயசா, அப்புறம் பத்து வயசுக்குள்ளே, ஏன்னா அந்த பிள்ளைகளுக்கு என்ன தெரியும், அதுகளுக்கு பட்டு புடவை, பாவாடை சட்டை, ஜாக்கெட்டெல்லாம் வச்சு பவுட்ரு, சீப்பு, கண்ணாடி, அதுகளுக்கு அலங்கார பொருட்கள் இதெல்லாம் வச்சு அங்கே வச்சு சாமியை கும்பிடுவாங்க. குழந்தைகளுக்கு பிடிச்ச உணவை வச்சு கும்பிட்டு அப்படி நீர் விளாவி சாமியை கும்பிட்டு வயசானவங்க ரொம்ப மருவி குழவு போட்டு கூப்பிடுவாங்க. இப்படி ஒவ்வொரு முறைகள் இருக்குது. ஆமாம், அப்படி கூப்பிட போகும்போது அதை வந்து தங்கிருச்சு அப்படின்னா அந்த பொருள்கள்லாம் எடுத்து ஒரு ஓலை கொட்டானில் சந்தனமெல்லாம் மஞ்சள்லாம் தடவி அதை உள்ளதுக்கு வச்சு இப்படி கும்பிடுவாங்க. அதை வருடத்துக்கு ஒரு முறை இப்படி கும்பிட்டு அதுக்கு தீபாரதனை காட்டி நல்ல நாள் திங்க நாளுக்கு அதுக்கு ஒரு துணிமணியை எடுத்து வச்சு அங்கே ஒரு கீழே படைகளை போட்டு வீட்டில் வயசுக்கு மூத்தவங்களை கூப்பிட்டு நீர் விளாவி சாமியை கும்பிட்டு, ஏன்னா குழந்தைக்கு தாத்தா பாட்டினா ரொம்ப பிடிக்கும், அவங்கள மாதிரி உள்ளவங்களை வச்சு சாமியை கும்பிட்டு வேண்டிக்கிட்டு அப்புறமேலே அது பள்ளியாக சகனம் கொடுக்கும். ஆமாம், அது போகும்போது நமக்கு ஒரு மங்கள காரியமாக இருக்கும். இப்படி அந்த கன்னி வீட்டுக்குள்ளே வந்துருச்சுன்னா நாம் அதுக்கு புறம்பாக செயல்படக்கூடாது. அப்போ அதுக்கு பிடிச்சதை செய்யணும். இப்படி செஞ்சு சாமியை கும்பிட்டுட்டு நம்ம பயபக்தியாக இருக்கும் பொழுது அந்த வீட்டின் குலதெய்வம் குடும்ப தெய்வத்தையும் தாண்டி இந்த kanni theivam என்ன செய்யும் அப்படின்னா அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு உரிய காலத்தில் குழந்தை பாக்கியம், படிப்பு, வேலைவாய்ப்பு, கல்யாணம், குழந்தை அப்படி எல்லாத்தையும் கொடுத்து அந்த குடும்பத்தை அப்படியே ஐஸ்வர்யமாக இருக்கும். இது வாழையடி வாழையாக இப்படியே செஞ்சுக்கிட்டே வருவாங்க. இப்படித்தான் முறை. அப்போ இறந்தவர்கள் அகால மரணம் அடைந்துட்டாங்கன்னா அது வேறு ட்ராக். அகால மரணம் அடைந்தவர்களுக்கு அது வேறு முறை. அதனால் இந்த கன்னி தெய்வத்தை கும்பிடும்போது வீட்டில் ஒரு விளக்கு போட்டுக்கிட்டே வருவாங்க. திடீரென்று அந்த கன்னி யாருடைய உடம்புக்குள்ளாரையாவது புகுந்து அது என்ன செய்யும், சத்தம் விட்டு குழந்தையாட்டம் அருளை சொல்லும், எல்லாத்தையும் சொல்லும், நாளைக்கு நடக்க போகிறத பற்றி சொல்லும், இந்த மாதிரி ஒரு தவறு நடத்தியிருக்கீங்க, நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு இறந்த காலத்தையும் சொல்லும், நிகழ்காலத்தையும் சொல்லும், எதிர்காலத்தையும் சொல்லும். அப்படிப்பட்ட கன்னியர்கள்லாம் நம்ம தமிழ்நாட்டில், பாரத தேசத்துலேயும் எல்லா ஊர்லேயும் இந்த மாதிரியான வழிபாடுகள் இருக்குது. உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது என்னால் கண்ணை திறந்து பேச முடியல, என்னுடைய உணர்வுகள் இருக்குது. நான் பிளான் பண்ணாமலே இதெல்லாம் சொல்கிறேன். ஏதோ ஒரு தேவதை எனக்குள் வந்து இது மாதிரியெல்லாம் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை நாலு டு ஆறு ராகு காலம் முடிஞ்ச பிறகு ஏழு தீபங்கள் ஏற்றணும். அதனால் வீட்டில் வீடு கட்ட போகிறீங்களா, இப்போ கல்யாணம் பண்ண போகிறீங்களா, கண்ணி ஏழு கல்லை எடுத்து வச்சு சாமியை கும்பிட்டு அதுகளுக்கெல்லாம் பூ பழங்கள்லாம் வச்சு சாமியை கும்பிட்டு தான் வீட்டில் கல்யாணத்துக்கு பத்திரிக்கை அடிப்பாங்க. ஆமாம், குலதெய்வ பூஜை பண்ணால் அப்புறம் பண்ணுவாங்க. எந்த சுபகாரியங்களாக இருந்தாலும் இந்த சப்த கன்னிமார்களை வணங்குற வழக்கம் இருந்திருக்கு. அது நதிக்கரை ஓரம், ஆத்தங்கரை ஓரத்துலையும் இப்படி கும்பிடுவாங்க. இந்த கன்னிமார்கள் ஏழு பேருமே யார் என்றால், இவர்கள் எல்லாரும் நம்மளுடைய குலதெய்வம், குடும்ப தெய்வம், இஷ்ட தெய்வம் எல்லாமே அதனுள் ஒடுக்கமாக இருக்கிறது. இப்படி கன்னிமார்கள் உள்ள கோவில்களுக்கும் போய் நாம் வார வாரம் போய் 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 கும்பிடலாம். வீட்டில் கன்னியை கூப்பிட்டு வச்சு பண்ணுறதும் இருக்குது. என்ன அவங்கவுங்க ஜாதிக்கு தக்கபடி அவங்கவுங்க ஒரு வழிபாடுகள் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். இது மாதிரி நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டு வாருங்கள், கண்டிப்பாக நன்மையே நடக்கும். அந்த காலத்தில் வீடுகளுக்குள்ளார யாரையும் உள்ளே விட மாட்டாங்க. எங்கள் சாமிக்கு பிடிக்காது. சுத்தபத்தம் இல்லாதவங்க வீட்டுக்குள்ளே வந்துட்டாலே உடம்பெல்லாம் அரிப்பெடுத்துரும், சிரமம் வந்துடும். அதனால் நாம் எவ்வளோதான் கம்ப்யூட்டர் யுகங்கள்லாம் வந்தாலும் பண்டைய பாரம்பரியத்தோடு நாம் வீடுகளில் இந்த மாதிரி தெய்வீக வழிபாடுகளை முறையாக செய்தால் இனி எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும், சைக்கிள் ஆகாயத்தில் பறந்தாலும், புல்லட் காற்றுல பறந்தாலும், கார் காற்றிலே விமானம் போல் பறந்தாலும், எத்தனை கண்டுபிடிப்புகள் வந்தாலும் மனித உடலில் தேகத்தில் உருவாகக்கூடிய ரசாயன மாற்றங்கள், உணர்வுகள், மனம் என்கின்ற ஒரு அருள் கருவி, இறைவனோடு பேசக்கூடிய ஆற்றல் மனிதனுக்கு மட்டும்தான் உண்டு. அந்த மனிதனை தெய்வமாக மாற்றக்கூடியவர்கள் கன்னியர்கள். நாம் வாழ்ந்தவர்கள் மட்டுமல்ல, நம்மோடு பிறந்தவர்கள், இறந்தவர்கள், பித்ரு வழிபாடு, மாத்துரு வழிபாடு, இந்த வழிபாடு அது மட்டும் இல்லை, எல்லை தெய்வங்களையும் வணங்கணும். வருடத்துக்கு ஒரு முறை எல்லை தெய்வங்கள் காளியம்மன், மாரியம்மன், முத்தாலம்மன், பேச்சி, அதுபோல் மா மாரியம்மன் தெய்வங்கள் முனியப்ப சுவாமி, கற்பன சுவாமி, இப்படி பாண்டிமுனி, மகா முனியப்பன், வேட்டைக்காரன் சாமி, வீரன், தீரன், இப்படி எல்லா தெய்வங்களையும் ஊரை காக்கிற தெய்வங்களையும் நாம் வணங்க வேண்டும். நம்ம இறந்து போன சுமங்கலிகளையும் நாம் வணங்க வேண்டும். அது ஒன்றுதான் மனிதனுக்கு வந்து எல்லா சகல சௌபாக்கியங்களையும் பெற முடியும். kanni valipadu குடும்பத்திற்கு மிகச்சிறந்தது. இறந்தவர்களுக்கு செய்யக்கூடிய வழிபாடு பித்ரு வழிபாடு, அது அமாவாசை என்று செய்யலாம். ஆனால் kanni valipadu பௌர்ணமியிலும் ஞாயிற்றுக்கிழமையிலும் அந்த வேளையிலும் செய்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும், வெற்றி உண்டாகும். நன்றி, வணக்கம்.